1 ரூபா 2 ரூபா, 1 ரூபா 2 ரூபா, 1 ரூபா 2 ரூபா, 1 ரூபா 2 ரூபா,
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
1 ரூபா 2 ரூபா, 1 ரூபா 2 ரூபா,
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
1 ரூபா 2 ரூபா, 1 ரூபா 2 ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஏண்டா கந்தனை முருகனை கூறு கட்டி விக்கிறியா?
இதெல்லாம் தக்காளியா?
டே குருட்டு நாயா, இது என்ன பப்பாளியா? ஏண்டா இது என்னது சாம்பல்ல பிறண்ட கழுத மாதிரி வந்து நிக்கிற?
சாமி அப்படிலாம் தப்பா பேசாதீங்க. பழனிக்கு பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கேன்.
பாதை அந்த பக்கம் இருக்க, அப்படி போடா. இப்படி போறேன்னா இது சந்தை யாத்திரை.
அதுக்கு ரூபா வேணாமா? ஏதோ உங்களால முடிஞ்சது. 1000மோ 2000மோ ஒரு சின்ன காணிக்கா போடுங்க.
சாமிக்கு எதுக்குடா 1000மோ 2000மோ?
போற வழியில் டீ காபி குடிக்கணாமா?
ஐயோ சாமி டீ காப்பி எல்லாம் குடிக்கப்படாது. இந்தா அழுகின தக்காளி ஒண்ணு, அப்படி ஓரமா உட்கார்ந்து
உங்களுக்கு வியாபாரமே ஆகாது.
வடங்க.
சாமி கும்பிடுங்க.
சரி சாமி வாங்க. நீ மனுஷ ஜென்மம் தானே, மனுஷன் திங்கிறதானே தினம் திங்கிற. இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து நின்னா வியாபாரம் எப்படி ஆகும்?
அரோகரா.
போ வயிற்றுச்சல் கிடப்பாது. மாமன் கூட மரியாதை கொடுக்காம இதெல்லாம் வித்துட்டு வந்தா தான் உனக்கு 3 வேளை சோறுன்ட்டானுங்க.
இவ்வளவையும் காலி பண்ணணும், அவ்வளவுதானே?
எப்படா முடியும்? என்னாலேயே முடியல, உன்னால முடியுமா?
நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே 5 நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிடுறேன்.
எப்படிடா?
பாருங்களேன். இதை பிடிங்க.
உனக்கு மேல என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
முருகனை பழிக்காதீங்க, புடிங்க.
அங்க வேடா.
தூங்குங்க. முருகனுக்கு, கந்தனுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க.
அரோகரா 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 அரோகரா.
முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு.
ஏ பெரிச்சாளி, எப்படா இவ்வளவு சீக்கிரத்துல எல்லா கூடையும் காலி பண்ண? அதை நான் பாக்கணும்டா.
அந்த கண்கொள்ளா காட்சி வந்து பாருங்களேன். தூக்குங்க. முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. டேய் ஏடா நின்னுட்ட?
எப்படி காலி பண்ணு காட்ட வேணாமா?
காட்டு.
இப்படித்தான். ஓடடா, தண்ணியில விளைஞ்சு தண்ணியிலேயே போகுது. ஓஹோ,
பழனிக்கு நீ எப்படி போகணும்னு சொன்ன?
பாத யாத்திரை.
வேண்டாம், லேட் ஆகும். தண்ணி யாத்திரையா போ, சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
இப்படியே போ, சீக்கிரமா போனா முருகனை பாத்திரலாம்.
பட்டைக்காரர போயிட்டு வந்து உன்னை கண்டிக்கிறேன்.